மகர ராசி அன்பர்கள் அப்படின்னா உழைப்புக்கு பேர் போனவர்கள். இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதே போல் கடன் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னா எப்படி வர்றது சார்? வேலை கிடைச்சாதான் சார் வரும். வேலை கிடைச்சிருமா சார்? வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, குரு ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது, ரெண்டாம் இடத்துல விழுது. அப்போ அந்த தனஸ்தானத்தில் வரும்போது கண்டிப்பாக பண வரவுகள் வரும். அந்த ஆறில் குரு போகும்போது என்ன ஆகுதுன்னா, முதல்ல எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவாங்க, கடைசியில் வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வரும். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகமாகும், குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும், குடும்பம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். திருமணத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கு அம்மா அப்பாவை போய் பஞ்சாயத்து பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க, இல்லை கூட பிறந்தவங்க சரி பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மே பதினஞ்சு வரைக்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம். அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார். அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம். அந்த பரிபூர்ண சுப கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனது பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர். அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான். அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பெயர்ச்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப விமரிசையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு, சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். மகர ராசி அன்பர்கள் அப்படின்னா உழைப்புக்கு பேர் போனவர்கள்.
இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சார், ஆறாம் இடத்துல குரு வர்றது நிறைய பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. அதில் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. காரணம் என்ன, இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது வந்து நோய், எதிரி, கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நோயிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அது பிபியாக இருக்கலாம், சுகராக இருக்கலாம், எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆப்ரேஷன் ஆச்சு சார், எனக்கு வயிறு பிரச்சனை ஆச்சு சார், மூட்டு ப்ராப்ளம் சார், ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு சார், இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த குரு பகவான் வரார். அதே போல் கடன், கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னா எப்படி வர்றது சார்? வேலை கிடைச்சாதான் சார் வரும். வேலை கிடைச்சிருமா சார்? வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, குரு ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது, ரெண்டாம் இடத்துல விழுது. அப்போ அந்த தனஸ்தானத்தில் வரும்போது கண்டிப்பாக பண வரவுகள் வரும். பண வரவுகள் வரும்போது கண்டிப்பாக கடனை கட்டுவீங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், வேலையில் நல்லா சம்பளம் உயர்வு கிடைக்கும். நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை வருஷமாக நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு கடன் மட்டுமே மிஞ்சிருக்கு. வேலை இல்லாமல், ஒரு ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல், பர்சனல் லோன் கட்ட முடியாமல், கார் லோன் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர். நிறைய பேர் சொத்தெல்லாம் விற்றுருப்பீங்க, காரெல்லாம் விற்றுருப்பீங்க. புது கார் வாங்கி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓட்டு, ஐயோ வேறு வழியே இல்லையே, அவனாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம விற்றுடணும். சில பேருக்கெல்லாம் சீஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடனுடைய அளவு குறையும். நிறைய பேர் இன்னும் ஃபோன் கூட எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க கடன் பிரச்சனைனால. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், இந்த குரு பகவானுடைய பயிற்சி அந்த கடன்களை தீர்க்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல போகும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அந்த ஆறில் குரு போகும்போது என்ன ஆகும்னா, முதல்ல எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவாங்க, கடைசியில் வெற்றியை கொடுக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆறாம் இடத்துல போகும்போது எதிரி அதிகமாகும், எதிரி அதிகமாகும். அப்போ எதிரி அதிகமாகும் போது என்ன ஆகும், உங்களுக்கு அப்போ தான் தெரியும், ஐயோ நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது போல இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் மூலமாக, உங்களுடைய செயல்கள் மூலமாக அந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வேறு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்வுக்கு கொண்டு வரதுக்கு ஒரு முயற்சி எடுப்பீங்க. இல்லைன்னா அது பாட்டு கிடக்கட்டுங்க, கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அது பாட்டு கிடக்கட்டும். அப்போ அதிகமாக தொந்தரவு வரும்போது என்ன ஆகும், அதை முடிக்கணுன்ற ஒரு வேலையை செய்வீங்களா இல்லையா? அதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில் வரும். அதே போல் அது எந்த வகையான கோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் அதை ஜெயிப்பீங்க. அதன் மூலமாக ஏதாவது பணம் வர வேண்டியிருக்கு அப்படின்னா அதெல்லாம் வரும். அதான் ரொம்ப விசேஷம். அந்த குரு பார்வை வந்து ரெண்டாம் இடத்துல விழுறதுனால இப்போ கோர்ட்டு கேஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காம்பன்சேஷன் கேஸ் இருக்கும், ஒரு ஆக்சிடென்ட் ஆகி காம்பன்சேஷன் கேஸ் இருக்கும். இல்லை பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு கேஸ் போட்டிருப்பீங்க, அந்த பூர்வீக சொத்து வரும். இல்லை இடத்துல ஏதாவது ஒரு வில்லங்கம் வரும், அந்த இடத்துக்காக கேஸ் போட்டிருப்பீங்க, அந்த இடம் உங்கள் பேருன்னு ஜட்ஜ்மெண்ட் ஆகி வரும்போது என்ன ஆகும், அதில் ஒரு லாபம் வரும். இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால தொழில்துறையில் உள்ளவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். அந்த தொழில்துறையில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும், மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிரிகளை ஜெயிச்சிட்டா என்ன ஆகும், காம்படிஷன் ஜெயிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடச்சிரும். உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைச்சா என்ன ஆகும், லாபம் கண்டிப்பாக வரப்போகுது. லாபம் வந்தால் என்ன பண்ண போகிறீங்க, கடனை தீர்ப்பதற்கான வேலையை தான் சார் செய்ய போகிறேன். ஐயோ கடன் பட்டக்கூடாது சார், யாருமே எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது சார் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த மகர ராசி என்பது இருந்திருப்பீங்க. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகமாகும், குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும், குடும்பம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். திருமணத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு சேர்ந்து குடும்பத்துடன் சேர்ந்து வாழ்வதற்கு அம்மா அப்பாவை போய் பஞ்சாயத்து பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க, இல்லை கூட பிறந்தவங்க சரி பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மே பதினஞ்சு வரைக்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். அம்மா அப்பா கூட சில பேர் பேசாமல் இருப்பீங்க, உங்கள் பையன்கிட்ட பேசாமல் இருப்பீங்க, பொண்ணுக்கிட்ட பேசாமல் இருப்பீங்க. அந்த மே மாதத்துக்கு அப்புறம் அப்படியே ரத்த கண்ணீர் வரும். ஐயோ என் பையன்கிட்ட பேசாமல் போயிட்டேனே, என் பொண்ணுக்கிட்ட பேசாமல் போயிட்டேன், எவ்வளோ நாள் இப்படி தவறு பண்ணிட்டேனே, ஏன் அந்த கொடுமையை கடவுள் கொடுத்தாரு எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் பையனை பார்த்து, பொண்ணை பார்த்து, கூட பிறந்தவங்களை பார்த்து கட்டி பிடிச்சி அலறா மாதிரி ஒரு சூழ்நிலாம் வரும். அப்போ அந்த சொந்தங்களில் திருப்பி ஒரு நல்ல மலர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். எப்போவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையாகி சேரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிங் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு பாண்டிங்கை அந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட், எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்க, லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. கடல் தாண்டி பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய லெவலில் ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது. படிக்கிறவங்க போய் படிக்கலாம், வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு வேலை பார்க்கலாம். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ நம்ம எப்படியாவது நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கிட்டா போதுன்ற எண்ணம் இருக்கும். அவங்களாம் வெளிநாடு போனால் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான சூழ்நிலாம் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னும் போது ஒரு இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலாம் வரும். இல்லை சார் நானே இடத்த வித்துறேன் சார், நீங்கள் இடத்த விற்றுருங்க, காரை விற்றுருங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனாலும் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வாக்குறதுனால ஏதாவது ஒரு பொட்டு தங்கமாவது வாங்காமல் போகவே மாட்டீங்க. அடுத்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக அது நடக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேஃப்டி பண்ணிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இது மாதிரி மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அந்த ஏழரை சனியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த guru peyarchi palangal கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தா போல் தசாபுத்தி தந்தா போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்கள் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்பில் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் இருக்கும். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.